Group 4ல் யூனிட் 6 இந்திய ஆட்சியலில் என்னென்ன லெசன்ஸ் மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா லெசன்ஸ் வந்து நீங்கள் படிக்க வேண்டாம். Hi hello government officers, welcome to daily 5 min study. இது போன்ற Where To Study கண்டினியூஸாக நம்ம சேனல் வரப்போகுது. அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட daily 5 min study channel subscribe பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் யூனிட் 6. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்திய ஆட்சியியலை பற்றி மட்டும்தான் வந்து சொல்லப்படுது. ஸோ 6th to 12th வரை என்னென்ன லெசன்ஸ் நீங்கள் கவர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த யூனிட் 6ல் உள்ள டாபிக் பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு. அதுக்கு 6th second டேர்மில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நீங்கள் படிக்கணும். 10th polity volume 1ல் இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு லெசன் இருக்குது, அதையும் படிக்கணும். அதே மாதிரி 12th இந்திய அரசியலமைப்பு இருக்குது, அதையும் நீங்கள் படிச்சுக்கிறது பெட்டர். ரெண்டாவது அரசியலமைப்பின் முகவுரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இதுக்கு நீங்கள் 7th second டேர்மில் சமத்துவங்கிற லெசன் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதே மாதிரி 8th second டேர்மில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற லெசனும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அடுத்ததாக அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள்ங்கிற டாப்பிக்கு நீங்கள் 12th இந்திய அரசியலமைப்பு படித்தாலே போதுமானது. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறதுக்குமே இந்த 12th நீங்கள் இந்த ஒரு லெசனே வந்து இந்த ரெண்டு டாப்பிக்குமே கவர் பண்ணிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்தல் இந்திய நீதி அமைப்புகள் சட்டத்தின் ஆட்சி. இதுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய லெசன் 8th third term நீதித்துறை, 9th first டேர்மில் உள்ள தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், 10th volume 1ல் மத்திய அரசுங்கிற லெசன், அதே மாதிரி வால்யூம் 2ல் மாநில அரசுங்கிற லெசன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 11th ஸ்டாண்டர்டில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம்னு ஒரு லெசன் இருக்குது. அதே மாதிரி 12th ஸ்டாண்டர்டில் இந்திய நீதித்துறை. ஸோ இந்த ஒரு ஹெட்டிங்க்கு நீங்கள் இந்த லெசன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கை, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா குறித்த தகவல்கள், அந்த டாப்பிக்கும் நீங்கள் 12th commerce புக்கில் நுகர்வோர் பாதுகாப்பு அப்படிங்கிற லெசன் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அதே 12th காமர்ஸில் நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் குறை தீர்ப்புன்னு ஒரு லெசன் இருக்கும், அதையும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம். இந்த டாபிக்ஸ்க்கு 7th third டேர்மில் பெண்கள் மேம்பாடு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதே 7th third டேர்மில் சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புங்கிற லெசன் இருக்கும். 8th second டேர்மில் மனித உரிமையும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படிங்கிற லெசன் இருக்கும். ஸோ இந்த 3 லெசன் வந்து நீங்கள் இந்த டாபிக் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக அடிப்படை தகவல்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இதுக்கு 6th second டேர்மில் தேசிய சின்னங்கள், 6th third டேர்மில் மக்களாட்சி, 9th first டேர்மில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, 9th third டேர்மில் அரசாங்கத்தின் வகைகள், 11th ஸ்டாண்டர்டில் அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்துகள் பார்ட் 1 and 2, அதே மாதிரி 12th இந்திய அரசமைப்பு திருத்த சட்டங்கள் 1 to 103 pages வரை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இந்த டாபிக்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் இது படித்தாலே போதுமானது.
அடுத்த டாபிக்ஸ் பாருங்கள். ஒன்றிய மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கிற ஹெட்டிக்கு 7th second டேர்மில் உள்ள மாநில அரசு, அதே மாதிரி 10th standard volume 1ல் உள்ள மாநில அரசுங்கிற ரெண்டு லெசனுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்த ஹெட்டிங் குடியுரிமை அடிப்படை உரிமைகள் அடிப்படை கடமைகள். இதற்கு 8th first டேர்மில் குடிமக்களும் குடியுரிமைங்கிற லெசன் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி 10th volume 1ல் இந்திய அரசியலமைப்புங்கிற லெசனும் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், ஒன்றிய நிர்வாகம் மற்றும் ஒன்றிய நாடாளுமன்றம்ங்கிற டாப்பிக்கும் 10th volume 1ல் உள்ள மத்திய அரசு, 12th உள்ள ஆட்சித்துறைங்கிற லெசன் மற்றும் இந்தியாவில் நிர்வாக அமைப்பு இந்த லெசனும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாநில நிர்வாகம் மாநில சட்டமன்றம் இந்த ஹெட்டிங்க்கு 8th first டேர்மில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத படிச்சிடணும். அதே மாதிரி 10th volume 1ல் உள்ள மாநில அரசு லெசன், 12th உள்ள சட்டமன்றம் அப்படிங்கிற லெசனும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு உள்ளாட்சி அமைப்புகள் பஞ்சாயத்து ராஜ் இந்த ஹெட்டிங்க்கு 6th third டேர்மில் உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமுங்கிற லெசனும், 9th third டேர்மில் உள்ளாட்சி அமைப்புகள்ங்கிற லெசனும், 11th ஸ்டாண்டர்டில் உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிற லெசனும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக இந்த இந்திய ஆட்சியில் உள்ள லாஸ்ட் ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி அடிப்படை தன்மைகள் மத்திய மாநில உறவுகள். இதுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது ஜஸ்ட் ரெண்டு லெசன் தான். ஒன்று 9th third டேர்மில் உள்ள அரசாங்கத்தின் வகைகள், அதே மாதிரி 12th உள்ள இந்தியாவின் கூட்டாட்சி. ஸோ இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற யூனிட் 6க்கான group 4 சிலபஸ்க்கு நீங்கள் படிக்க வேண்டிய லெசன்ஸ் எல்லாமே வந்து இதுதான். நீங்கள் ஃபுல் கம்ப்ளீட் இது பண்ணுறத விட இந்த மாதிரி டாபிக் வைஸ் சிலர் வந்து நிறைய பேர் படிப்பீங்க, உங்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் ஃபஸ்ட்டு 6th to 12th ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் டாபிக் வைஸ் நான் படிப்பேன் அப்படின்னாலும் இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.